வணக்கம் மதிவாணன், நாகையில் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் தவெகவின் தரப்பிலிருந்து?
தமிழக திரைப்படத்தின் உச்சக்கட்ட திரைப்பட நடிகராக இருந்து கொண்டிருக்கிற விஜய் தமிழக வெற்றி கழகம் என்னும் பெயரில் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். அந்த கட்சியை தொடங்கி கிட்டத்தட்ட 2 மாநில மாநாடு என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. 2 மாநில மாநாடு என்பது நிறைவு பெற்றிருக்கிற சூழ்நிலையில் பொதுமக்களை எப்பொழுது விஜய் அவர்கள் சந்திப்பார் என்ற ஒரு கேள்வியானது அரசியல் கட்சி தலைவர்களிடையே ஒரு கேள்வியாக இருந்தது. வீட்டில் இருந்தும் தனது இல்லத்தில் இருந்தும் அவர் அரசியல் செய்து வருகிறார். அதை காரணத்தினால் பொதுமக்களை சந்திக்கிற பட்சத்தில் தான் பொதுமக்களுடைய அன்றாட பிரச்சனைகள், சூழ்நிலைகள், அரசியல் நிலவரங்கள் உள்ளிட்டவைகள் தெரிய வரும் என அடிப்படையில் பேசியிருந்தார்கள். அவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாகத்தான் தற்சமயம் விஜயை பொறுத்தவரையில் திருச்சி மாநகரத்திற்கு பொதுமக்களை சந்தித்து தனது பிரச்சாரத்தை துவங்க இருந்தார். இந்த நிலையில் மதுரை, அதாவது திருச்சி விமான நிலையத்துக்கு மிக சரியாக 10:30 மணிக்கெல்லாம் வருகை தந்தார். அங்கிருந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிக்கு அவர் பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்பு என்பது இருந்தது. அதனுடைய அடிப்படையில் முதற்கட்டமாக மரக்கடை என்னும் பகுதிக்கு சென்றிருந்தார். தொடர்ந்து வருவதற்கு கிட்டத்தட்ட திட்டமிட்ட நேரத்தை கடந்து 2 மணி நேரங்கள் கடந்து விட்டது. தற்சமயம் அவருடைய அந்த பிரச்சாரத்திற்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் முறைப்படியான அனுமதிகளை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்ற கோணத்திலும், அதே போல திருச்சி மாநகரை பொறுத்தவரையில் முழுவதும் ஸ்தம்பித்திருக்கிறது என்று சொல்லலாம். போக்குவரத்து நெரிசல் என்பது அளவுக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது சீர் செய்வதற்கு நள்ளிரவு 12 மணியை கடந்துவிடும் என்பதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து அந்த மரக்கடை என்னும் பகுதிக்கு வருவதற்கு மட்டுமே கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் கடந்திருக்கிறது என்று சொன்னால் மிகப்பெரிய அவசரியத்தை பொதுமக்கள் சந்தித்திருக்கின்றனர். விமான நிலையத்திலிருந்து விஜய் அவர்கள் வருகிற பொழுது மற்ற பயணிகளுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனைகள் மற்றும் இடையூறு ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற எண்ணத்தின் அடிப்படையில் பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கிற பட்சத்திலும் கூட தொண்டர்களுடைய மற்றும் அவருடைய ரசிகர்களுடைய எண்ணிக்கை என்பது அளவுக்கு அதிகமாக வருகை தந்த காரணத்தினால் மற்ற விமானத்திலிருந்து வருகை தந்த பயணிகள் கிட்டத்தட்ட ஏராளமானோரும் மிகப்பெரிய ஒரு அவதிக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை என்பது இருந்தது. கிட்டத்தட்ட இந்த பதவிக்கு வருவதற்கு 3 மணி நேரம் கடந்திருக்கிற சூழ்நிலையில் தான் தற்சமயம் அந்த தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த தடையை பொறுத்தவரையில் அரசியல் உள்நோக்கமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்காது என்பதில் எந்தவித எள்ளளவு மாற்றமும் இல்லை. தற்சமயம் பொதுமக்களை காவல்துறையினர் பாதுகாக்க வேண்டும். அதே போல சட்டம் ஒழுங்கு எந்த விதத்திலும் சீர்கெடாமல் இருப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்க முடியுமே தவிர மற்றபடி கிடையாது. அதே போல எந்த ஒரு அரசியல்வாதிகளும் நடிகர்களாக இருக்கட்டும் தன்னை பார்ப்பதற்கு வருகை தருவார்கள் என்கிற பட்சத்திலும் கூட இது போன்ற நிகழ்வுகளை வேறு ஒரு கோணத்தில் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தடை என்பது எத்தனை மணி நேரத்திற்கு நீடிக்கப் போகிறது போன்ற பல்வேறு விஷயங்கள் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் நம்முடன் உரையாடுகிற பட்சத்தில் தான் தெரிய வரும்.
வழி நெடுகிலும் தொண்டர்கள் கூட்டமானது அலைமோதி காணப்படுகிறது. இந்த சூழலில் இன்னும் தவெக தலைவர் விஜய் பிரச்சார களத்திற்கு வருவதற்கு எவ்வளவு மணி நேரமாகும்?
நிச்சயமாக இன்னும் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிடங்களை கடந்துவிடும் எனதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அளவுக்கு அதிகமான ரசிகர்களுடைய கூட்டம் என்பதை இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலானோர் இளைஞர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பாகவே மாநில மாநாடு, முதல் மாநில மாநாடு நடந்த பொழுது 2 உயிர்கள் என்பது பலியாகின. அதே சமயம் மதுரை மாநகரில் நடைபெற்ற அந்த மாநில மாநாட்டை நாம் பார்த்தோமானால் 200க்கும் மேற்பட்டோர் கடுமையான வெப்ப சலனத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். தற்சமயம் இங்கே கூடியிருக்கிற கூட்டத்தை பார்க்கிற பொழுது ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குமோ என்று அஞ்சத் தோன்றுகிறது. இத்தனை நெரிசல்களையும் கடந்து அவர் பிரச்சாரம் திட்டமிட்ட பகுதிக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்தை கடந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மக்களின் கூட்டம் கலைந்து செல்வதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அது பற்றிய கள நிலவரம் தற்போது என்னவாக இருக்கிறது?
எப்பொழுதுமே மக்கள் கூட்டம் கலைவது என்பது கிட்டத்தட்ட கடுமையான வெப்பத்தினுடைய உச்சத்தை தொட்டி இருக்கிறது இந்த காலகட்டம். மிகப்பெரிய ஒரு தவறாக பார்க்கப்படுவது விஜயினுடைய மாநில மாநாடு என்பது ஒரு மிகப்பெரிய வெப்ப நிலை இருக்கிற பொழுதுதான் அந்த மாநாடு நடத்தப்பட்டது. இதனால் தான் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டோர் கடுமையான வெப்பச்சலனத்தில் மாட்டிக்கொண்டு தண்ணீர் பருக வழி இல்லாமல் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து அளவுக்கு அதிகமானோர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சைகள் எல்லாம் பெற்றனர்.
என்ன கேக்குறது?
கிட்டத்தட்ட அந்த மதுரை மாநாட்டில் யதார்த்தமான நெஞ்சுவலி உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் 2க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவங்கள் கூட அரங்கேறியது. அதே போல இது போன்ற நிகழ்ச்சிகளை திட்டமிடுகிற பொழுது விஜய் இனி வரும் காலகட்டங்களில் மாலை நேரங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தன் அரசியல் வளர்ச்சி, தன்னுடைய அரசியல் பாதைகளுடைய வளர்ச்சியை நோக்கி செல்கிற விஜய் மக்களுடைய மீது கொண்டிருக்கிற அன்பு உண்மை என்று சொன்னால் அவர்களுடைய நலன் கருதி இது போன்ற கடுமையான வெப்ப காரணம், வெப்ப சலனம் வீசக்கூடிய காலகட்டங்களில் கூட்டங்கள் கூட்டக்கூடாது என்பது அங்கே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. மூத்த குடிமக்களை பொறுத்தவரையில் சொல்லுகிற பொழுது அவருக்கான ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களது வாழ்க்கையை பார்க்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தேட வேண்டும். விஜயை பொறுத்தவரையில் பல்வேறு வெற்றிகளை பார்த்தவர்கள், இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்தவரையில் இதுவரை இன்னும் வெற்றி எனும் சுவையை சுவைக்காதவர்கள். அதே காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் தன்னுடைய குடும்பத்தை உணர்ந்து, தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து அவர்களுக்கான வளர்ச்சி பாதைகளில் செல்ல வேண்டும். இது போன்ற கூட்டங்களில் கூடி எங்களைப் போல மூத்த குடிமக்கள் மருத்துவமனைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு செல்வதிலெல்லாம் பல்வேறு சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையை குறை சொல்வதற்கும் வாய்ப்பில்லை. இத்தனை பேர் மக்கள் கூடுகிற பொழுது என்னதான் செய்ய முடியும்? அதே போல உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய உச்சக்கர நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார். எவ்வாறு தன் ரசிகர்களை அறிந்திருக்க வேண்டும், அவர்களுக்கான அறிவுரைகளை நிச்சயமாக வழங்க வேண்டும், அதே போல அவர்களுடைய உடல்நலன் மீதும் அக்கறை கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வெப்ப சலனத்தின் காரணமாகத்தான் அனைவரும் தற்சமயம் கலைந்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்க முடிகிறது. நேரமாக விஜய் வருகிற பொழுது மிக சிறிய கூட்டம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
மதிவாணன், தற்பொழுது திருச்சி இந்த மரக்கடை பகுதியை பார்த்தோமானால் அரசியல் வட்டாரத்தில் ஒரு முக்கிய திருப்புமுனை பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் இரண்டாவது மாநில மாநாடு, திமுக தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா என முடிவெடுத்த பகுதி, இப்படியெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு முக்கியமான பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் விஜயின் உரையானது அரசியல் வட்டாரத்தில் எந்த அளவுக்கு உற்று நோக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது?
இதுவரை 2 மாநில மாநாடுகளை விஜய் பொறுத்தவரையில் முடித்திருக்கிறார். அந்த 2 மாநில மாநாடுகளை பார்க்கிற பொழுது அவருடைய அரசியல் உரையாடல் என்கிற பொழுது அவருடைய அரசியல் உரையாடலில் ஒரு முக்கியமான, அதாவது அவருடைய ரசிகர்களை கவரக்கூடிய கருத்துக்கள், அதே போல எதிர்கட்சிகளை எதிர்க்கக்கூடிய கருத்துக்கள் மிக ஆழமாக இல்லை, பக்குவமான கருத்துக்கள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இதுவரை கிட்டத்தட்ட 2 மாநில மாநாட்டிலும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியையும் அவர்கள் வழிநடத்துகிற இந்த அரசாங்கத்தையும் குறை சொல்வதிலே முதல் கவனம் செலுத்துகிறார் என்று சொல்லலாம். மற்ற கட்சிகள் எல்லாம் தமிழகத்தில் இருக்கிறது. இவற்றுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாகத்தான் மதுரையில் நடைபெற்ற அந்த அதிமுகவினுடைய, மன்னிக்கவும், அந்த தவெகவினுடைய மாநில மாநாட்டில் அதிமுக யார் யார் கையில் இருந்தது, இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை மட்டும் வைத்துவிட்டு கலைந்து சென்றார். அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடிய அவர் நிச்சயமாக தனது கொள்கைகளை முதலில் எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா என்று மற்ற கட்சிகள் எல்லாம் அவரை வசைப்பாடுகின்றனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த கருத்து என்னவென்று பார்த்தால், டிவிகே டிவிகே என்று சொல்லக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் கொள்கை என்னவென்று அவருடைய தலைவர் சொல்ல வேண்டும் அல்லவா? நீங்கள் வந்தது சரி, எதற்காக வந்திருக்கிறீர்கள், உங்களுடைய கொள்கை என்ன, இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் போன்ற பல்வேறு கேள்விகளை அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து எழுப்பி வருகின்றனர். அதே போல இந்த மரக்கடை என்பது பிரபலமானதுதான். அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து சென்ற இடம்தான். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய அந்த திடலுக்கும் அரசியல்வாதிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். மதுரையை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எந்த மாநாடு நடத்தினாலும் வெற்றிதான் என்கிற அடிப்படையில் தான் அந்த சாசனம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் விஜயகாந்த் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டன. ஆனால் விஜயை பொறுத்தவரையில் வேறு இடத்தில் ஆரம்பித்திருக்கிறார். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதனுடைய அடிப்படையில் இந்த திருச்சிக்கும் அரசியலில் ஒரு முக்கிய பங்கு உண்டு என்பதை மறுக்க முடியாது. இருப்பினும் கூட விஜயை பொறுத்தவரையில் அந்த ராசி இருக்கிறது, அந்த இடம் அதிர்ஷ்டம் இருக்கிறது என்பதற்காக மட்டுமே முதலமைச்சரால் ஆகிவிடுமா முடியுமா? முடியாது. ஏனென்று சொன்னால் மக்களுடைய பணியாற்ற வேண்டும், மக்களை புரிந்திருக்க வேண்டும், தங்களது கொள்கைகளை முழுமையாக அவர் எடுத்துரைக்க வேண்டும். நான் என்ன செய்ய போகிறேன் என்பதில் எல்லாம் சொல்ல வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. தற்சமயம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களை நாம் சந்திக்கிற பொழுதும் சரி, நடுநிலையார் வணிகர்களை நாம் சந்திக்கிற பொழுதும் சரி, கூட்டம் கூடுகிறதெல்லாம் சரி, சிரஞ்சீவிக்கு கூடியது. அதே போல இங்கே இருக்கக்கூடிய விஜய் இருந்த விஜயகாந்த் அவர்களுக்கு கூட்டம் கூடியது. கூட்டத்தை வைத்து மட்டுமே அவர் தமிழக தேர்தல் களத்தில் வெற்றி பெற முடியும் என்று எண்ணிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் விஜயகாந்த் மற்றும் சிரஞ்சீவிக்கெல்லாம் கூட்டம் வந்தது. ஆனால் அது வாக்கியல் வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இல்லாமல் போய்விட்டது. இனி தேர்தலை சந்திக்க வேண்டும். தேர்தலை சந்திக்கிற பொழுது பக்குவமான உரையாடல் என்பது வேண்டும். அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மேடை பேச்சு என்பது ரொம்ப முக்கியம். அதிலும் ஒரு தலைவர் தன் ரசிகர்களையும் தொண்டர்களையும் பார்த்து பார்த்து பேசுகிற பொழுது பல்வேறு அதிர்ஷ்டமான பல்வேறு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். வெறும் ரசிகர்களை மட்டும் வைத்துக் கொண்டே அவர்களுடைய கனவு என்பது பலித்து விடுமா என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சி தலைவர்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இதோ இன்னும் சில நிமிடங்களில் இங்கே அவர் விஜய் உரையாற்ற இருக்கிறார். முதல் மாநில மாநாட்டிற்கும் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கும் உள்ள வித்தியாசங்களை சில அரசியல் விமர்சகர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லுகிற பொழுது முதல் மாநாட்டில் சொன்ன கருத்துக்களை கூட இரண்டாவது மாநாட்டில் அவர் உரக்க சொல்லவில்லை. தற்சமயம் இந்த இடத்தில் திமுகவை மட்டும்தான் வசைபாட வந்திருக்கிறார். மாற்று கருத்து தற்சமயம் இருக்கக்கூடிய அரசியல், மத்திய அரசாங்கம் தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்கள், அதே போல அவர்கள் தவிர்த்த திட்டங்கள் உள்ளிட்டவைகள் எல்லாம் சொல்லவும் அதன் அடிப்படையில் தான் அவர் விஜய் முன்னிலைப்படுத்தப்படுவார். எது எப்படியாக இருப்பினும் 2026 வாக்கு விகிதத்தில் அவர் எவ்வளவு வருவார் என தெரிந்து கொள்ளலாம். ஆனால் தமிழகத்தை ஆள வேண்டும் என்று சொன்னால் இன்னும் காலங்கள் கடந்துதான் ஆக வேண்டும் என்பது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல நடந்து வந்து கொண்டிருக்கிறார், அந்த வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறார். ஏராளமான ரசிகர்கள் இருந்தனர். மெல்ல மெல்ல அவர் வருகிற பொழுது அந்த ரசிகர்கள் எல்லாம் கூட்டம் எல்லாம் குறைய தொடங்குகிறது. கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் அவர்கள் எல்லாம் காத்திருந்தனர். இந்த கூட்டத்தின் காரணமாக அவர்கள் எல்லாம் வெப்பத்தின் காரணமாக கலைந்து செல்கின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.